ஜூலை மாதம் பத்தாம் திகதி தற்போதைய குரோசியாவின் ஸ்மில்ஜான் என்ற கிராமத்தில் டெஸ்லா பிறந்தார். தந்தை ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், தாய் ஒரு கணிதவியலாளர். சிறிய வயதிலிருந்தே தனது நினைவாற்றல், கணிதம், பௌதிகவியல் அறிவு என்பவற்றால் டெஸ்லா மேம்பட்டிருந்தார். நினைக்கின்ற விடயங்களை த்ரீ டியில் கற்பனை செய்து அதனை மனதிலேயே வடிவமைத்து இயக்கக்கூடிய திறமை அவருக்கு இருந்தது. பலமுறை யாருடனும் தொடர்பில்லாமல் தன்னுள்ளே பல கண்டுபிடிப்புகளை உருவாக்கி கொண்டே இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் வருடம் டெஸ்லா அமெரிக்கா வந்தார். முதலில் தோமஸ் அல்வா எடிசனிடம் வேலை செய்யத் தொடங்கினார். எடிசன் டிசி கரண்ட், அதாவது நேரோட்ட மின்னோட்ட முறையை ஆதரித்தார். ஆனால் டெஸ்லா ஏசி கரண்ட், ஆடலோட்ட முறையை ஆதரித்தார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்தான் வார் ஆஃப் கரண்ட்ஸ் என அழைக்கப்படுகிறது. டிசி கரண்ட் குறுகிய தூரத்திற்கு பயனுள்ளது. ஏசி கரண்ட் நீண்ட தூரத்திற்கு மின்சாரத்தை அனுப்ப முடியும். ஆனால் எடிசன் அதை மறுத்தார். டெஸ்லா தனது ஆடலோட்ட மின்னோட்ட முறை கருவிகளை உருவாக்க ஜோர்ஜ் வெஸ்டிங்ஹவுஸ் என்னும் தொழிலதிபரிடம் உதவி கேட்டார்.